தமிழ்நாட்டினுடைய இந்த நீதித்துறையில் முழுக்க முழுக்க தான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை, அதிலையும் குறிப்பாக மூட நம்பிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக இவர் முயற்சி செய்கிறார்.
ஆனா சார், நீதிபதி அவருக்கு சனாதனத்துல நம்பிக்கை இருந்தாலுமே அரசமைப்பு சட்டத்தின்படி தான் ஒரு தீர்ப்பையும் கொடுக்க முடியும்.
என்ன அரசமைப்பு சட்டம்? இந்த அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? இப்போ நேற்று திண்டுக்கல் விஷயத்திலையும் அவர் சொல்லியிருக்கார். இப்படி ஒவ்வொன்றா தூக்கிட்டு வர்றாங்க. அவங்க எந்தவித ஆதாரமும் இல்லாமல் வருவாங்க. ஏன் நீதிமன்றத்தில் சில வழக்கறிஞர்கள் வழக்கு தொடுத்தாங்கல்ல, அவங்களுடைய பேச்சை அவர் கேட்டாரா? நீங்கள் நீதி அட்வொகேட் மோகன் வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்தால் எனக்கு ஏற்கனவே ப்ரெஷராக இருக்குது, இதில் இவர் வேற அப்படின்னு ஆஃப் பண்ணி வச்சுட்டார். அடுத்த நாள் அவர் போய் கேட்டார், இப்போ உங்கள் ப்ரெஷர் குறைஞ்சிடுச்சா, இப்போ உங்கள் உடம்பு சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வா உங்களுக்கு ஆயிரம் ப்ரெஷர் இருக்கலாம், ஆனால் நீதிபதி என்கிற முறையில் நீங்கள் அந்த ஆர்குமெண்ட்டை கேட்ட பிறகு தானே சொல்லணும். நீங்கள் டக்கு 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 டக்குன்னு இந்த முடிவெடுத்து நீங்கள் சொல்கிறீங்க. அப்பீல் பண்ணுறது கூட வாய்ப்பு இல்லாதது மாதிரி உடனடியாக ஆர்டர் போட்டு உடனே பண்ணணும்னு சொல்கிறீங்க. இப்போ அப்பீலுக்கு போகிறாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகுது. சில நீங்கள் திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்வதற்கு நீதிபதி உடந்தையாக இருக்கிறார்.
ஆனா ஒரு நீதிபதி அப்படி நினைக்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
நினைச்சாரே. நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து தமிழ்நாடு போலீஸுக்கு ஆர்டர் கொடுக்கலாம், ஆர்டரை ஒபே பண்ணலைன்னா என்ன பண்ணுவீங்க?